ரவிக்குமார், ஈரோடு. இவருடைய கேள்வி: ஒரு ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த பாவகத்தில் உள்ளாரோ அந்த பாவக ரீதியாக அந்த பாவத்தின் குணாதிசயங்கள் அந்த ஆணுக்கு வரப்போகும் மனைவி இப்படித்தான் அமையும் என்று கூற முடியுமா? இதை மூக்க நேராக தொடுங்கன்னா, இல்லை இல்லை நான் தொடமாட்டேன், தலையை சுற்றிட்டு வந்து தான் நான் மூக்கை தொடுவேங்கிறார். அப்படியான கேள்வி இது. சுக்கிரனுக்கும் குணாதிசயத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சுக்கிரன் லக்னாதிபதியாக இருந்தால் சுக்கிரனுடைய குணாதிசயங்களை பற்றி நம்ம சொல்லலாம். குணாதிசயங்கள் எதன் அடிப்படையில் அமைகின்றது? லக்ன அடிப்படையில் அமைகின்றது. ஏழாம் வீட்டுக்காரன் யாரு, அவன் எங்கே இருக்கான், அவன் எப்படி இருக்கான், அதை கொண்டுதான் நாம் வரக்கூடிய மனைவியை பற்றிய குணாதிசயம் பற்றி நிர்ணயம் செய்ய முடியுமே தவிர சுக்கிரனை பற்றி மட்டும் வைத்துக்கொண்டு குணாதிசயங்களை நிர்ணயம் செய்ய முடியாது. சுக்கிரனை பற்றி வச்சுக்கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் எங்கே இருக்கார், நல்ல இடத்துல இருந்தார்னா, நல்ல முறையில் இருந்தார்னா கொஞ்சம் நல்ல பொண்டாட்டியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பார், அவ்வளோதான். ஆனால் எந்த வகையிலுமே வரக்கூடிய மனைவியின் குணாதிசயத்தை சுக்கிரன் லக்னாதிபதியாக அமையாத வரை சுக்கிரனுடைய சுக்கிரனை வைத்துக்கொண்டு வரப்போகும் மனைவியின் குணாதிசயத்தை சரியாக நிர்ணயிக்க முடியாது. அது சரி வராது. ஏதோ சொன்னோம், பட்டால் படட்டும் விட்டால் விடட்டும் அப்படி என்றுதான் அமையுமே தவிர, சுக்கிரன் என்பவன் கலத்தர காரகன்தான், அவன் கலத்தர ஸ்தானாதிபதி அல்ல. அவன் கலத்தர ஸ்தானாதிபதியாக யாருக்கு அமைவான்? மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் அமைவான். கலத்தர ஸ்தானாதிபதி ஏழு குடையவனாக அமைவான். யாரு? சுக்கிரன். அப்போ இவர் கேட்ட கேள்விக்கு அந்த பதில் அந்த ரெண்டு லக்னத்துக்காரர்களுக்கும் நம்ம சொல்லலாம். ஆனால் மற்ற லக்னத்துக்காரர்களுக்கு சுக்கிரன் காரகர் மட்டும்தானே, ஸ்தானாதிபதி வேறையாச்சே. அப்போ ஏழாம் இட ஸ்தான அதிபதி யாருங்கிறத பார்த்துத்தானே குணாதிசயங்களை தீர்மானிக்கணும் நம்ம.
அந்த ஏழாம் இடம், அதனுடைய அதிபதி, அவர் நின்ன சாரம், அந்த சாராதிபதி நின்ன நிலை, இது எல்லாம் வச்சு அப்புறம் லக்ன அந்த ஆணுடைய லக்னாதிபதிக்கும் அந்த ஏழாம் இட அதிபதிக்கும் உள்ள தொ பாபர் சுபர் தொடர்பு, இதையெல்லாம் பார்த்து நிர்ணயம் பண்ணணுமே தவிர சுக்கிரனுடைய நிலையை பற்றி மட்டும் வைத்துக்கொண்டு, அவருடைய காரகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு வரப்போகும் மனைவியின் குணாதிசயங்களை நிர்ணயிக்க வாய்ப்பில்லை. நிர்ணயம் செய்து சிலர் சொல்லலாம், ஆனால் அது சரியாக வருமா என்றால் அதை பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். சொல்லலாம், எத்தனையோ பேர் டக் டக் டக்குன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அது அப்படிங்க, இது இப்படிங்க, இதை தூக்கி அங்கே போடுங்க, அதை தூக்கி இங்கே போடுங்க அப்படிம்பாங்க. போட்டால் தீர்ந்து போச்சா? அதை ஆய்வு பண்ண வேண்டாமா? அது எப்படி பலன் செய்யுதுங்கிறத பார்க்க வேண்டாமா? அதையெல்லாம் பார்க்கணும். அப்படி பார்க்கணுங்கும் பொழுது இந்த கேள்விக்கு உண்டான விடை என்னவென்றால், வரக்கூடிய மனைவியின் குணாதிசயங்கள் சுக்கிரன் என்ற வீட்டுக்கு அதிபதியினுடைய குணத்தை பிரதிபலிப்பதாக இருக்காது. சுக்கிரன் காரகர் மட்டுமே தவிர சுக்கிரன் என்ற வீடுக்கு அதிபதி எவ்வகையிலும் லக்னத்திற்கு நேரடி தொடர்பு இல்லை. அவர் சுக்கிரன் என்ற வீட்டுக்காரன் லக்னத்துக்கு எத்தனையாவது வீட்டுக்காரன்னு பார்த்து அவனைத்தான் நாம் எடுத்துக்கணுமே தவிர, சுக்கிரன் அந்த வீட்டிலே நின்றார் அதனால் அந்த வீட்டினுடைய அதிபதி இந்த பொண்ணுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது சொல்கிறதுக்கு வழி இல்லை. நான் அதை ஏற்றுக்கொள்ளலை. மற்றவங்க விஷயம் எப்படியோ அது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வி சரியான கேள்வியாக இல்லை. வாழ்க வளமுடன்.